Welcome back to Kairali Ulakkam. ஓணத்துக்கு நாங்கள் பாயசம் செஞ்சோம். அப்போ வந்து கேரளா பாயசம் பாசிப்பயிறு போட்டு மண்டை வெல்லம் போட்டு பண்ணுற பாயசம் ரொம்ப ஸ்பெஷலானது. தேங்காய் பால் ஊற்றி பெரிய செரிமனி. அது ஒரு பாயசம் வைக்கிறது அப்படின்னா ஒரு பெரிய கூத்தாக இருந்தது ஒரு ஒரு காலத்தில். இப்போ வந்து அவ்வளோ பெரிய கூத்து இல்லை. ஏன்னா இப்போ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, மிஷினரிஸ் நிறையா வந்துருச்சு. அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆனாலும் ட்ரெடிஷ்னல் முறைப்படி அப்படின்னா ட்ரெடிஷ்னல் முறைப்படி தான் செய்வாங்க. அதுதான் வழக்கம், அதுதான் எல்லாருக்கும் பிடிக்கும். இல்லாட்டி அது குப்பையில் கொட்டணும், அதுதான் பிரச்சனை. அப்புறம் வந்து இந்த நான் இதை இப்போ எழுதி காமிக்கிறேன்ல, மலையாளத்தில் ஒரு லெட்ரு ஸ்ரீ அப்படின்னு எழுதுறது. இவ்வளோ பெரிய ஒரே ஒரு லெட்ரு ஸ்ரீ அப்படிங்கிற லெட்ரு. அந்த லெட்ரு மாதிரி உருளியில் வச்சு தான் பாயசம் செய்கிறது. அந்த உருளியில் பாசிப்பயிறு, இந்த அரிசி, அரிசி அப்படின்னா நெல்லு குத்து அரிசின்னு சொல்லுவாங்க. வீட்லேயே நெல் இருக்கிறவங்க பாசிப்பயிரும் அந்த பச்சரிசி இருக்கும்ல, நெல்லு குத்து பச்சரிசி, அதெல்லாம் போட்டு செய்கிற பாயசம். அந்த பாயசம் பருப்பெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமேலு உருளியில் போட்டு அதை வந்து வேக வைக்கும்போது ஸ்ரீங்கிற ஒரு லெட்டர் மாதிரி அந்த ஷேப்புக்கு அதை வந்து கிளறி கொடுக்கணும். அந்த லெட்டர் எழுதிட்டே இருக்கணும். நான் எல்லாமே ஒரு கப்பு தான் எடுத்தேன். பாசிப்பயிறு ஒரு கப்பு. அப்புறம் வந்து அதுக்கு முன்னால் நம்ம அந்த நெய்யெல்லாம் ஊற்றி வறுத்து வைக்க வேண்டியதெல்லாம் வறுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுத்து வைக்கிறேன். என்னோட கிச்சன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நாங்கள் ரொம்ப வேலைகள்லாம் ஒன்றும் செய்யவே இல்லை. எல்லாமே ஸ்கொயர் ஒன் டேலண்ட்ஸ்லேருந்து கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து மண்டை வெல்லத்தை வந்து உருக்கணும், உருக்கி தனியாக வச்சிடணும். அப்புறம் வேக போட்ட பாசிப்பயிரை ஒரு பெரிய உருளியில் போட்டுட்டு மண்டை வெல்லமும் உருக்குன மண்டை வெல்லமும் இந்த பாசிப்பயிரில் சேர்த்து ஸ்ரீன்னு எழுதிட்டே இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த அளவுக்கு உருளி வந்து நல்ல அகலமான ஒரு பாத்திரமாக இருக்கும். இவர் ஸ்ரீன்னு எழுதுறதை பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்காரர் ஸ்ரீன்னு எழுதிட்டே இருக்காரு. ஏன்னா அப்போ எல்லா இடமும் அது கவர் ஆகும். உருளியில் அப்படின்னா அகலமான பாத்திரத்தில் நிறைய செய்யும்போது அது வந்து எல்லா இடத்துலையும் அந்த கிளறப்படணும். அதுக்காக அந்த ஸ்ரீங்கிற லெட்டர், அந்த அவ்வளோ பெரிய லெட்டர் வந்து அதில் எழுதிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லா இடத்துலையும் படும். அவ்வளோ பெரிய லெட்டர் எழுதும்போது நானே இதை குறித்து டெஃபினிஷன் எவ்வளோ கொடுத்துட்ருக்கேன், இவ்வளோ தேவையில்லை, புத்தி உள்ளவங்க சீக்கிரமாக கிளிக் பண்ணிக்குவாங்க, <laughs> என்னன்னு தெரியல. அப்படி வந்து இதில் வந்து கிளறி கிளறி கொடுத்துட்ருக்கணும். அப்புறம் இதில் வந்து ஒரு மாதிரி பபிள்ஸ் வரும். அரணையும் அரணக்கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது தேங்காய் பாலை உருளியில் வந்து ஒட்டாமல் அப்படியே வரும். அந்த சர்க்கரையும் மண்டை வெல்லமும் அந்த பாசி பயிரும் எல்லாம் மிக்ஸ் ஆகி ரொம்ப நேரம் அப்படி கிளறணும். அப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு அரணக்கண்ணு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வரும்போது தேங்காய் பால் 3 தேங்காய் பாலை ஊற்றணும். நான் ஒரே ஒரு தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால், ஏலக்காவும் அதுலேயே போட்டு அரைச்சி கெட்டியான தேங்காய் பால் எடுத்து ஒரே தேங்காய் பால் ஊற்றி நான் சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்கொயர் ஒன் டேலண்ட்ஸோட மேலைக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டு வந்து அப்புறம் எந்திரிச்சது ஒரு டைமு, அப்புறம் செஞ்சது ஒரு டைமு, எல்லாம் இருந்தது. முக்கால்வாசி பருப்பு கறியும் நான் பாயசம் மட்டும்தான் செஞ்சேன். அடிப்பொலி பாயசமாக இருந்தது. இந்த மாதிரி பாயசம் தான் ட்ரெடிஷ்னல் பாயசம், கேரளாவில் செய்கிற பாயசம். அது அந்த காலத்தில் அப்படின்னா பெரியவங்களுக்கு வந்து இதை மிக்சியில் புளியணும்னு கூட தெரியாது. அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க உரல்ல இடிச்சு இடிச்சு தேங்காய் பால் எடுப்பாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை.
சாதாரண அறுவடை முடிஞ்சதுக்கப்புறமேலு அந்த பச்சரிசியில், நம்ம அறுவடை பண்ண பச்சரிசியில் அவங்க வந்து ஒரு பாயசம் வைப்பாங்க. அது ஒரு பெரிய செரிமனியாக இருக்கும். வேலைக்கு வந்தவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கவும் செய்வாங்க. பக்கத்தில் எல்லாத்துக்கும் நெல்லும் அரிசியும் கொடுக்கறது, அவல் செய்கிறதுனா அவல் செய்கிறது, அந்த மாதிரி ஒரு பெரிய வேலையுள்ள ஒரு செரிமனியாக இருந்துட்டு இருந்தது. அப்போ வந்து தேங்காயெல்லாம் பிடிக்கணும், இது பண்ணால் 10 தேங்காவை உரித்து அதை சிரண்டி, நம்ம இப்போ என்ன பண்ணுவோம், சிரண்டெல்லாம் மாட்டோம். அப்படியே கத்திக்கு வந்து கீற்று போட்டு கீற்று போட்டு சின்ன சின்னையாக கட் பண்ணி அப்படியே எடுப்போம். அவங்க அப்படிலாம் இல்லை. அதை வந்து 10 தேங்காவும் சிரண்டி உரலில் இடித்து ஃபஸ்ட்டு பால் வேறு, செகண்ட் பால் வேறு, மூணாவது பால் வேறு. அந்த மூணாவது பாலில் தான் பாசிப்பயிரை வேக வைக்கிறது. அதெல்லாம் இந்த காலத்தில் யார் அப்படி கஷ்டப்படுறா? எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டு போகணும். இன்னும் கரெக்டாக கூட உங்களுக்கு நான் காமிச்சிருக்கலாம். ஏன்னா நான் வந்து ரொம்ப அவசரத்தில் செஞ்சது, அதனால் எனக்கு கரெக்டாக சொல்லவும் முடியல, கரெக்டாக காமிக்கவும் முடியல. உருளியில் வச்சு செஞ்சோம்னா அது நல்லா சூப்பராக இருக்கும். என்னோட உருளி எல்லாம் பெயிண்ட் அடித்து நான் வச்சுட்டேன். ஏலக்காய் கூட நான் தேங்காயில் அரைச்சி சேர்த்திட்டேன். சுக்கும் சீரகம் கூட அதில் சேர்த்தணும். நான் ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.